செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அருண் சேனல் செய்திகள்.
அகில இந்திய காங்கிரஸ் தலைமை பழைய மாவட்ட தலைவர்களை மாற்றம் செய்துவிட்டு புதிய மாவட்ட தலைவரை நியமனம் செய்யறதுக்காண்டி 38 அகில இந்திய பார்வையாளர்களை போட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில தமிழ்நாட்டுக்கு 38 பேர் வந்திருந்தாங்க. நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூர் தெற்கு வடக்கு தஞ்சாவூர் மாநகரத்துக்கு ஒரு பார்வையாளர்கள் போட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் போட்டு சர்வே பண்ணி போனதுக்கப்புறம் நம்ம 19/1/2026 தேதி இரவு மாவட்ட தலைவர் மாற்றம் சொல்லி ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அந்த அறிவிப்புல வந்து நமக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திடுச்சு. நம்ம வந்து சர்வே பண்ண ஒரு கருத்து கணிப்பும் எல்லாமே ஒரு தாண்டி ஒரு மாவட்ட தலைவரை புதுமையா ஒரு தலைவரை அறிவிச்சாங்க. அந்த தலைவர் அறிவிச்சது எங்களுடைய கட்சியுள்ள உள்ள உறுப்பினர் தான் அவரு. ஆனா எங்களுக்கு அவர் அறிவிச்சதை எங்களுக்கு மனதளவில் ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சு. அப்ப எங்களுடைய தஞ்சாவூர் மாநகர மாவட்ட சார்பாக நாங்க ஒரு கமிட்டி அமைச்சு எங்களுடைய உறுப்பினர், அதாவது மாவட்ட கமிட்டியில உள்ளவங்களை எல்லா ஒரு உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் மற்ற அணி தலைவர்களும் முன்னாள் கவுன்சிலர் இன்னாள் கவுன்சிலர் எல்லாருமே கூடி இருந்து ஒரு ஆலோசனை பண்ணோம். இப்படி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியும் இப்படி ஒரு தலைவர் அறிவிச்சிருக்கு, நம்ம அதை எப்படி என்ன செய்யலாம்னு ஒரு நிலையை ஏற்படுத்துறப்ப அவங்க எல்லாருடைய வலியுறுத்தலும் நம்ம வந்து ராகுல் காந்தி வந்து தமிழ்நாட்டை ஒரு வளர்ச்சி பாதைக்காண்டி கொண்டு போறதுக்கு தான் இந்த புதிய மாவட்ட தலைவர்களை மாற்றம் செய்யணும்னு வந்து ஒரு முயற்சி எடுத்து இதை கொண்டு வந்தாங்க. இந்த SSA திட்டம் மூலயமா ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு திட்டத்தை போட்டு ஒரு 38 பார்வையாளர்கள் போட்டாங்க. ஆனால் இந்த அதிர்ச்சியை நாங்கள்லாம் கேட்டு ரொம்ப இதாயிட்டோம். இப்படி ஒரு மாவட்ட தலைவர் போட்டால் எப்படி அடுத்த கட்டத்துக்கு காங்கிரஸை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு பேசுறப்ப எல்லாருடைய கருத்து என்னவா இருக்குன்னா, நமக்கு ஒரு வலிமையான நமக்கு ஒரு ஒரு அடுத்த கட்டத்தை நம்ம காங்கிரஸை அடுத்த பாதையில கொண்டு போற ஒரு மாதிரி ஒரு தலைவராக இருந்தா, நம்ம காங்கிரஸை பொறுத்த வரைக்குங்க ஒரு 60 வருடமா தமிழ்நாட்டுல நம்ம எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ நம்ம கிடையாது. அப்ப திமுகவும் அதிமுக மட்டும்தான் எதிர்கட்சி ஆளுங்கட்சியா இருந்து கொண்டு இருக்காங்க. அப்ப மாவட்ட தலைவர்கள் சொந்தமான தன்னுடைய சொந்த பணத்தை எடுத்து தான் அந்தந்த மாவட்டத்துக்கு செலவு பண்றாங்க. அப்ப அந்த செலவு பண்றப்போ தான் செலவு பண்ணி தான் வளர்ச்சி பாதை கொண்டு போற மாதிரி இருக்கு காங்கிரஸை. அப்படின்னு இருக்கிறப்போ தான் தலைவர் புதுசா இருந்த ராகுல் காந்தி தலைவர் வந்து புது மாவட்ட தலைவரை மாத்தணும்னு சொல்லி மாத்துறாங்க. அப்ப இப்ப வந்திருக்க ஒரு கூடிய ஒரு மாவட்ட தலைவர் அந்த கட்சியை அடுத்த நிலை கொண்டு போக முடியுமான்னு நம்ம எடுத்து பாக்குறப்ப ரொம்ப சிரமமா இருக்கும்னு எல்லாருடைய கமிட்டியில எல்லாருமே பேசி அப்ப முடிவெடுக்கிறப்ப அப்ப நம்ம அகில இந்திய தலைமைக்கும் நம்ம தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைமைக்கும் நம்ம எல்லாருமே நம்ம வந்து ஒரு பேசி முடிஞ்சு ஒரு இது போட்டு வலியுறுத்துவோம். அது காங்கிரஸ் கமிட்டி தலைமை அதை வந்து அந்த வலியுறுத்தலை கேட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ நம்ம அதை கேட்டு செய்வோம், மாற்றம் கொண்டு வருவாங்கன்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி வந்து அந்த மாற்றம் வருவதற்கும் நாங்கள் வந்து எந்த விதமான காங்கிரஸும் மேலிட இது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எந்த விதமான ஆர்ப்பாட்டமோ எந்த விதமான ஒரு அடுத்த கட்டத்துக்குள்ள வளர்ச்சி கொண்டு போறதுக்கு திட்டங்கள் சொன்னா எங்களுடைய தஞ்சாவூர் மாநகரம் சார்பாக எல்லாமே நாங்கள் இணைஞ்சு செஞ்சுக்கிட்டே தான் இருக்க போறோம். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இந்த தலைவரை மறுசீரமைப்பு செஞ்சு எங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் என்று நாங்கள் அகில இந்திய தலைமைக்கும் நம்ம தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைமைக்கும் நாங்கள் ஒரு வலியுறுத்துறோம். எங்களுடைய ஒரு வலியுறுத்துறோம். அதை உங்க மூலியமாகவும் தெரிவிக்கிறோம். நாங்கள் நேற்றே வந்து இமெயில் மூலியமாக அகில இந்தியக்கும் தமிழ்நாடுக்கும் நாங்கள் எங்களுடைய செய்திகளை ஒரு 100க்கும் மேற்பட்டவர்கள் கையெழுத்தெல்லாம் போட்டு அமுச்சு விட்ருக்கோம் மெயிலில். நம்ம இதை உங்கள் மூலியமாகவும் தெரிவிக்கிறோம் தலைமைக்கு. இதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்குது.
இல்ல, அவரால் செயல்பட முடியாதா? என்ன காரணம்?
இல்லை, என்ன காரணம்னா செயல்படுறதுக்கு என்ன காரணம்னா முதல்ல வந்து அதான் நான் சொன்ன முன்னாடி உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான் பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். ஏன் பொருளாதாரம் நம்ம முக்கியம்னு சொல்றோம்னா, நம்ம காங்கிரஸ் வந்து 60 வருஷமா நம்ம எதுலையுமே இல்லை, எதிர்கட்சியாகவும் இல்லை, ஒரு ஆளுங்கட்சியாகவும் இல்லை, நம்ம ஒரு கூட்டணி நிலைப்பாடுல தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான எம்எல்ஏவோ எந்த எம்பியோ இப்ப சமீப காலமா எதுவுமே இல்லை. அப்போ பொருளாதார ரீதியில தன்னுடைய சொந்த பணத்தை தான் போடணும். நம்ம சொந்தமா தான் வலியுறுத்தி காங்கிரஸை வளர்க்குற ஒரு நிலைமை இருக்கு. அப்ப அதுக்குள்ள மாவட்ட தலைவர் வரணும் தான் எல்லாருமே தான் நம்மளோட நிர்வாகிகளும் நம்ம அணி தலைவர்களும் கவுன்சிலர்களும் எல்லாரும் நினைக்கிறோம். அதனால அவரு நம்மளுடைய காங்கிரஸ்ல வந்து பேரியக்கத்துல வந்து அவர் பணியாற்றி கொண்டு இருக்கிறவர் தான். அப்ப அந்த பொருத்தம் வந்து அவருக்கு இருக்குமா அப்படின்னு சொல்றதுதான் நாங்க அதுக்கு தான் நாங்க தலைமையோட்ட கேட்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது.
இல்ல, இப்ப தலைமைக்கு பணம் முக்கியமா திறமை முக்கியமா?
அதாவது ரெண்டுமே முக்கியம் பிரதர். நீங்க அதாவது பணம் இல்ல பணம் இல்ல பிரதர், நம்ம இல்ல அப்படி கிடையாது பிரதர்.
இல்ல, நீங்க பணம் பணம் சொல்றீங்க, பொருளாதாரம் இல்லைன்னு சொல்றீங்க. பணம் இல்லாதவங்க பதவிக்கு வரக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா?
நீங்க வந்து இந்த வார்த்தைகள் நீங்க சொல்றீங்க, ஒரு இன்னைக்கு எப்படி ஒரு கட்சி அடுத்த கட்டத்துக்கு நீங்க கொண்டு போக முடியும்? திறமையும் வேணும் பிரதர், ரெண்டுமே வேணும். திறமையும் வேணும், பணமும் வேணும், அதுக்குள்ள அறிவும் வேணும், அதை வளர்ச்சி கொண்டு போற அந்த ஒரு இதுவும் வேணும். இருந்தா மட்டும்தான் வளர்ச்சி கொண்டு போக முடியும்.
அப்புறம் அந்த 38 பேர் கொண்ட குழு வந்து சரியா முடிவெடுக்கல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அது வந்து எங்களுடைய கருத்தை நாங்க எங்களோட மாநகர சார்பாக வந்து ஒரு நான் எல்லாமே நிர்வாகிகள்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து நம்ம சொல்லியிருக்கோம்.
அவங்க
அது அவங்க வந்து ஒரு குழு வந்து அமைச்சு அந்த குழு சர்வே எடுத்து போயிருக்கு. எங்க குழு ரீதியிலும் நாங்க வந்து எங்களுடைய கருத்துக்களை நாங்க சொல்றோம்.
பொருளாதார ரீதியாக தான் முக்கியம் தான். காமராஜர் வந்து ஒரு பைசா இல்லாம தானே நடத்துறாரு.
நல்ல கேள்வி பிரதர், நல்ல நல்ல கேள்வி கேட்கிறாங்க. அன்னைக்கு இருந்த சூழ்நிலை வேற, இன்னைக்கு இருந்த சூழ்நிலை வேற. அன்னைக்கு காமராஜ் காலத்துல நாங்க ஆட்சியில இருந்தோம். இன்னைக்கு நான் அதை தான் திரும்பி திரும்பி சொல்றேன். 60 வருடமாக எங்களுக்கு எந்த விதமான இது இல்லாம தான் நாங்க கட்சியில வந்து பயணிச்சு கொண்டு இருக்கிறோம். நாங்கெல்லாம் காங்கிரஸ் தோழர்கள். நாங்க வந்து சொந்த பணத்தை போட்டு தான் போனோம். எங்களுக்கு ஏதாவது ஒரு பலன் இருந்தா அண்ணா வயலூர் ராமநாதன் அண்ணன் இருக்காங்க. எந்த விதமான பதவியும் எந்த விதமான இதுவுமே இல்லை. கட்சி தொண்டராக பேச்சாளராக இருந்து இந்த கட்சிக்கு கிட்டத்தட்ட 51 வருஷமாக நடந்து கட்சியில வந்து செயல்பட்டு கொண்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பலன் ஏதாவது ஒண்ணு கிடைச்சிருக்கான்னு கேளுங்க, எதுவுமே இல்லை. காங்கிரஸோட நிலை அப்படிதான் இருக்கு. அதனால நாங்களாம் காங்கிரஸ் இருக்கும், காங்கிரஸ்ல பயணிக்கிறதே நாங்க ரொம்ப சந்தோஷமா செயல்படணும்னு நினைக்கிறோம். ஆனா எங்க தலைவர்கள் ஒரு வலிமையான தலைவர்கள் வேணும்னு விரும்புறோம், அவ்வளவுதான். வேற ஒன்றும் எந்த எதையுமே நாங்க குறைகளோ எதுவுமே நாங்க சொல்லலை. நல்ல ஒரு வலிமையான தலைவர் தான் நாங்க அதுக்கு முன்னோக்கி போறதுக்கு எங்களுக்கு நல்லா இருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
ஒரு எதிர்பார்ப்போட விட்டுற போறீங்களா?
இப்போ புதுசா போடுற தலைவர்.